திருக்கழுக்குன்றம் அருகே அதிநவீன வசதி கொண்ட மருத்துவ கருவியின் உதவியுடன் சிறப்பு முகாம் முன்னாள் தலைமை செயலர் இறையன்பு துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த நல்லூர் கிராமத்தில் தியான பூமி ஃபவுண்டேஷன் மற்றும் ஷீல்டு தனியார் நிறுவனம் இணைந்து நடத்திய மருத்துவ முகாம் தியான பூமி ஃபவுண்டேஷன் நிறுவனர் திருமூல சத்யா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக அரசின் முன்னாள் தலைமை செயலாளர் முனைவர் இறையன்பு கலந்து கொண்டு அதிநவீன மருத்துவ கருவி மூலம் உடலில் உள்ள நோய்கள் குறித்து உடனே தெரிந்து கொள்ளும் வகையில் முகாமை ஏற்பாடு செய்திருந்தனர். முகாமில் கண்புரை நீக்குதல், அறுவை சிகிச்சை மற்றும் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், காய்ச்சல் உள்ளிட்ட நோய்களுக்கு தீர்வு காணும் வகையில் பொதுமக்களுக்கு சிகிச்சையுடன் மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது. அதிநவீன மருத்துவ இயந்திரத்தில் மனித உடலை ஸ்கேன் செய்தால் உடலில் உள்ள நோய்கள் குறித்து உடனே தெரிந்து கொள்ளும் வசதியுடன் ஏற்பாடு செய்திருந்தது. முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்நிகழ்ச்சியில் மருத்துவர், செவிலியர்கள், சமூக ஆர்வலர் ஞானசி, கண்ணன் உட்பட பலர் உடனிருந்தனர்.
Ready sir.